எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி vlogல வந்து இப்போ தான் மார்னிங் வந்து காஃபிக்காக பால் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து காஃபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து அவர் வந்து டீ போட்டுப்பார். நான் எப்போவுமே வந்து ஃபில்டர் காஃபி தான். இப்போ வந்து சரி உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு காஃபிலேருந்து காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவும் வந்து காஃபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஃபில்டர் காஃபி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலும் வந்து நமக்கு இன்ஸ்டன்ட் காஃபியை விட ஃபில்டர் காஃபி வந்து எப்போவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து காஃபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இனிமேல் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி விலாகில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வந்து வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இப்போ தான் வறுத்தேன். சரி, கையில் எப்போவுமே வந்து உளுத்த மாவு நான் வந்து வச்சுட்டு இருப்பேன். தட்டை முறுக்கு எது பண்ணினாலும் வந்து நமக்கு தேவைப்படும் இல்லையா? அதனால் வந்து கையில் இந்த மாதிரி உளுத்தம்பருப்பை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்து நம்ம என்னென்னா வந்து மிஷினில் ஒரு கிலோ அளவுக்கு கொடுத்து, இல்லை ஒரு கிலோ இல்லை அரை கிலோ அளவுக்கு கொடுத்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேங்குழல் பண்ணுறதுக்கோ தட்டை பண்ணுறதுக்கோ ஏதாவது முறுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி கையில் இருந்தால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முறுக்கு இது முறுக்கு பண்ணுறதுக்காக கையில் இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால வெள்ளை உளுந்தை வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை இனிமேல் தான் வந்து அரைச்சின்னு வரணும்.
அடுத்தது வந்து இன்றைக்கி விலாகில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைக்கும் அபிக்குமே வந்து ஸ்நாக்ஸ் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி காரம் அதிகம் இல்லாமல் தட்டை பண்ணி கொடுத்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், வசுவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பண்ணிகிட்ருக்கேன். சரி குழந்தைக்கு கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் பண்ணியிருக்கேன். இந்த தட்டை வந்து புழுங்கலரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரி மெத்தடில் வந்து பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். புழுங்கலரிசியில் பண்ணுற தட்டை வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பச்சரிசி மாவு வறுத்துட்டு நம்ம அதுலேயும் பண்ணலாம். இந்த மாவு இது மா இது வந்து மாவு வந்து வறுக்க வேண்டாம். நம்ம வந்து புழுங்கலரிசி அப்படியே இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சுட்டு அதில் வந்து உப்பு காரம்லாம் போட்டு நல்லா நைஸாக கிரைண்டரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பெருங்காயப்பொடி போட்டு கருவேப்பிலை போட்டு ஊற வச்ச பைத்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சம் வந்து உளுத்த மாவும் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து தட்டை வந்து நிறைய பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதையுமே பாருங்கள். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ்க்காக அது வந்து குழந்தைக்கு பண்ணிகிட்ருக்கேன். சரி உங்களோட அதையும் வந்து ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன்.
அடுத்தது நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அபியாத்துக்கு போயிட்டு அபியும் குழந்தையும் கூட்டின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். எவ்வளோ சூப்பரான ஒரு கிளைமேட், அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து வேர்க்கடலை செடி வந்து மல்லாட்டை செடி அப்படின்னு சொல்லுவாள் கிராமத்தில். நிறைய பேருக்கு மல்லாட்டை அப்படின்னா தெரியாது, வேர்க்கடலை அப்படின்னா தான் தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து வேர்க்கடலையோட செடி.
நிலக்கடலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து அது எல்லாமே வந்து அவ வந்து நிறைய புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, தேவையில்லாத களைகள் அதெல்லாம் வந்து களை பறித்து அந்த தேவையில்லாத களைகளெல்லாம் ஆட்கள் வந்து வேலை பண்ணி அந்த கொத்தி அந்த புல்லெல்லாம் வந்து எடுத்துன்னு இருக்கா பாருங்க. இன்றைக்கி நம்மளால் வந்து குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியல. பட் அவள்லாம் எவ்வளோ அழகாக குனிஞ்சுட்டே சின்ன களைக்கட்டால் அழகாக வந்து அந்த களையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கா. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஒத்தடி பாதை, அதில் இடையில வந்து இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து அவள் வயலில் வந்து பண்ணிட்டு இருக்கா.
செடி களை பறித்தா செடி நல்லா வளரும்.
ஆமாம், என்னதுப்பா?
களை பறித்தா தான் செடி செடி நல்லா வளரும்.
ஆமாம், அந்த களைகள்லாம் எடுத்தால் தான் வந்து செடிகள் எல்லாமே வந்து நல்லா வளரும். மற்ற புல்லெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு தேவையான செடி வந்து அந்த அளவுக்கு வளராது. இந்த பக்கம் வந்து வாழைத்தோப்பு மாதிரி வாழை மரம், நிறைய பப்பாளி மரம், இந்த மாதிரி மரங்கள், வேப்ப மரம், நிறைய மல்லி செடி, இந்த மாதிரி செடிகள் எல்லாமுமே இதில் வந்து இருக்குது. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வழியில் வந்தேன் அப்படிங்கிறதுனால சரி இதையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன்.
ஸோ நம்ம போகக்கூடிய பாதையில் வந்து சும்மா வழியில் அப்படியே வீடியோ எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து கிராமத்து சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால இந்த கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ஹோட்டல்கள் இருக்குது, பெட்ரோல் பேங்க் இருக்குது. பைபாஸ் ரோடு அப்படிங்கிறதுனால திருக்கோளூர் டு திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ரொம்ப அருமையான ஒரு கிளைமேட்டாக இருக்கும் இந்த சூழல் வந்து. திருவண்ணாமலை அப்படின்னாலே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபா கோவில் இது. இது இந்த இடத்துக்கு பேர் வந்து அத்திப்பாக்கம்னு பேர். இதுதான் வந்து பாபா கோவில். ரொம்பவே ஃபேமஸான கோவில் இது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து இங்கே நிறைய வந்து ஐம்பது நூறு பேருக்கு மேலே அபிஷேகம் பண்ணி நிறைய பிரசாதங்கள்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாருமே பூஜை பண்ணுவா. இப்போ நாம் திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம் பாருங்கள். சூப்பராக வந்து இந்த வியூவில் வந்து மலை தெரியும். மலை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். திருவண்ணாமலைக்கு நேராக வர முடியல அப்படின்னு நினைக்கிறவா வந்து இந்த வீடியோ மூலியமாக பாருங்கள். உண்மையிலே வந்து கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அண்ணாமலையார் இந்த மாதிரி மலையை தரிசித்தாலே வந்து நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். என்ன சொல்கிறது, நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி அண்ணாமலையாரை நினைச்சாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அண்ணாமலையார்ட்ட வேண்டிக்கோங்க. மலை ரொம்ப அருமையாக தெரியுது பாருங்க. அபியாத்துக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால அவளுக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜ், ரொம்ப சௌகரியமாக இருக்கும். டவுன் உள்ளே வந்து வந்துட்டோம் நம்ம. ரொம்ப கிட்டக்க வர வர நமக்கு பில்டிங்லாம் கொஞ்சம் மறைக்கும். பட் இருந்தாலும் வந்து காரில் நான் போயிட்டு வீடியோ எடுக்கிறதுனால வந்து மலை வந்து ஒரு பக்கம் கொஞ்சம் பில்டிங் இதெல்லாம் மாறி மாறி தெரியுது.
இந்த இடத்துலலாம் வந்து ரொம்பவே நல்லா சூப்பராக தெரியுது பாருங்கள், ரொம்ப அருமையாக தெரியுது. ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு எப்போவுமே வந்து நம்ம வியூவருக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன், அண்ணாமலையாரை தரிசிக்கணும், சாட்டர்டே சண்டே தான் லீவு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் திருவண்ணாமலையில் எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது, அவ்வளோ கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். மற்ற ஒர்க்கிங் டேஸில் கொஞ்சம் வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் மரங்கள் வந்து மறைக்கிறது. இப்போ நல்லா தெரியுது. இந்த வியூவில் வந்து உங்களுக்கு மலை நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கல அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள். காரை வந்து நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு எடுத்திருக்கேன். கார்த்திகை தீபத்துக்கு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருணை காலேஜிலேருந்தே நம்மளால் உள்ளே வர முடியாது, ரொம்பவே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.
அந்த உச்சியில தான் மலை கொப்பரை வச்சு ஏற்றுவோம்.
ஆமாம், இந்த இடத்துல தான் வந்து தீபம் ஏற்றக்கூடிய இடம் இது. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பயங்கர பிஸியாக தான் இருக்கும் கடத்தருவில். மாம்பழங்கள் தான் இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால ரெண்டு கிலோ நூறுரூபா, மூணு கிலோ நூறுரூபா அந்த மாதிரி வந்து நிறைய விற்க ஆரம்பிச்சிடுது. ஸோ நாம் இப்போ வந்து கிட்டக்க வந்துட்டோம். இனிமேல் வந்து இறங்க போகிறேன். இங்கெல்லாம் வந்து நிறைய பில்டிங் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து மலை வந்து அவ்வளோவோ தெரியாது. ஏன்னா ம நிறைய பில்டிங் வந்து மறைச்சிடும். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்ச மலை உச்சியில் தான் வந்து தீபம் ஏற்றுற கொப்பரை வச்சு அண்ணாமலையாருக்கு வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவா. நீங்கள் அந்த ப வர முடியல அப்படின்னு நினைக்கிறவா வந்து இதை பார்த்தே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நீங்கன்னு சொன்னீங்களே பாருங்கள், இப்போ அபியாத்துக்கிட்ட வந்துட்டோம். வச்சு எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லுங்கண்ணா, எல்லாருக்கும் பை பை சொல்லு. சொல்லுடா அடி தங்கமே. குட் மார்னிங் சொல்லுங்க. Good morning. Ah okay, super super. வைரக்குட்டி, மொய்யா குட்டி.
அழகா போடலாம். முயா குட்டிடா முயாவா?
ஆ எங்கடா நடந்து போகணுமா? முய்யாவா?
ஆமாம்.
செப்பலா? யாரோடது அது?
சரி ம் சரி வாடி தங்கம் நீ நீ அம்மா.
தாத்தாவுதா? ம் நீ சாம் ஆ மறைக்காதுப்பா. இங்கே வா, இங்கே வா, பாட்டி இப்போ கிட்ட வாடா. அம்மாலாம் கிட்ட வா. நன்னக்கா மம்மு நன்னாந்துதா? அப்பச்சி வேணுமா? என்ன வேணும் குழந்தைக்கு? இங்கே பாரு, இங்கே பாரு, இதில் சொல்லு, இதில் சொல்லு. குழந்தைக்கு என்ன வேணும்? ஆ சரி, அப்புறம் என்ன வேணும்? அப்பச்சி சொல்லு. சரி இங்கே பாரு, பாட்டிக்கு ஒரு தடவை சொல்லு, அப்பச்சி சொல்லு. அம்மாலாம் இங்கே பாரு, அப்பச்சி சொல்ல. அப்பச்சி உனக்கு வச்சிருக்கனே, அப்பச்சி. குழந்தைக்கு என்ன வேணும்? ம் பொடிடா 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 சீச்சு பொடிடா.
சரி வா.
வா போகலாம், வா போகலாம் வா. சரி, என்ன வேணும் குழந்தைக்கு? என்னது இது? பிரிக்கிறது பாரு.
இங்க திருப்பி காமி.
இங்கே பாரு, இங்கே பாரு, திருப்பி காட்டு, திருப்பி காட்டு.
மாலா
எல்லாரும் வச்சு பார்க்கணும், வச்சு காமிங்க, எங்களுக்கு ஆச்சையாக இருக்கு சொல்கிறாளே.
நீ வந்து இது வந்து எடு.
இங்கே வா, இங்கே வா. இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு.
இப்படி திருப்பி அம்மாலா.
பிரிக்கிறா பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, பாட்டி பாரு. அது என்னது இது? அம்மாலாம் அது என்னது?
மாலா அம்மா பாரு.
அம்மாட்ட கொடு, பிரித்து தருவா.
அப் அப்புச்சி வேணுமா?
தாத்தார கொடு, பிரிப்பா.
தாத்தாட்ட கூட பிரிச்சு தருவா.
ஆ, என்னது?
ஏ
ஜாலி ஜாலி சொல்லு. அது என்னன்னு கேளுப்பா,
அப்புச்சியா? என்னப்பா அது?
என்னன்னு கேளுப்பா குழந்தைய.
அது என்னது இது?
ஆரஞ்சியா? ஆரஞ்சியா?
என்னது அது? அம்மாலாம் என்னது? அம்மாலாம் இங்கே பாரு. அப்புச்சி சொல்லுங்க.
அது என்னது?
இங்கே சொல்லு, இதில் சொல்லு, இங்கே சொல்லு. என்னது அது? என்னது? அடி தங்கமே, உனக்கு
என்னதுமா இது?
அது என்னது?
அப்புச்சி சொல்லு.
பாய் பையன் மாதிரி இருக்கானே அவன்.
அப்புச்சி சொல்லு, அப்புச்சி சொல்லு,
அப்புச்சி சொல்லு.
அப்போ ஆ சொல்லு. ஆ நான் எடுத்துக்கிறேன், நீ சொல்லு. அது பேர் என்ன? தாத்தா கொடு. சரி சொல்லு, அது என்ன பேர் சொல்லு.
அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் சொல்லு, அம்மா பேர் சொல்லு.
அம்மா பேர் என்ன? அபி சொல்லு.
அபி சொல்லு.
அபி இந்தா சொல்லு.
அபி சொல்லு, தாத்தா சொல்லு.
சொல்லுடா.
கடிக்கிறான்டா.
அபி சொல்லு.
என்னது இது?
மூடா.
அபிஜி.
நாலு ஊசி இருந்தது, நாலு அஞ்சோ இருந்தது. இதுன்னு தைக்கிற கையால தைக்கிற ஊசியா?
ஆமா ஆமா. என்னது இது? ஆமா, கையில இருக்கு பாரு.
அம்மா இது என்னது இது? அம்மாலாம் இது என்ன? என்ன வேணும்
அபிஜி சொல்லு. அது சொல்லுன்னா சொல்லாது.
எப்பயுமே
சொல்லுடா, ஒரு தடவை சொல்லுடா.
அப்புச்சி.
ஏ இந்தா இந்தா ம் போ இந்த அபிச்சி.
இது என்னது? இது என்னது? அப்பிச்சி
ஏய் ஏய் ஏய்.
அது பேர் என்ன?
அப்பிச்சி
ம் ம்
அபி சொல்லு.
ஏய்
அபிக்கு கொடு, அபிக்கு கொடு. அபி இந்தா சொல்லு. ஆ அபி சொல்லு.
அபி அபி கூப்பிடு. அபி டீ எடுத்துக்கோ, டீ எடுத்துக்கோ.
அபி சொல்லு கண்ணே.
அபி டீ எடுத்துக்கோ.
அபி அபி சொல்லுங்க. அபி டீ சொல்லு, டீ சொல்லு.
அபி டீ டீ.
இங்க வா, இங்க வா, இங்க வா. மணியடி, உமாச்சிக்கு மணியடி வா. இங்க வா அம்மாலாம் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, மணியடி.
இங்க பா, இங்க பா. ம்
இங்கே பாரு, பாட்டி பாரு. தண்ணி திறக்கக்கூடாதுடா, வெச்சமம் பண்ணாதடா, வேண்டாம்டா. மணியடி, மணியடி. ம்
பா.
எங்க அதில் வந்துதா? மணி அலம்பணுமா? மணி அடி அடி வாடா, ஒடியா ஒடியா ஒடியா, வா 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 வா, சீச்சு புடிடா புடிடா புடிடா, அம்மாலாம் புடி. ஐயோ பைப் திறக்காத தங்கம், மூடிடு மூடிடு மூடு மூடிடு மூடிடு மூடிடு. அம்மாச்சி ம்
ஆ பண்ணு பண்ணு, நானும் பண்றேன், நீ பண்ணு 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 பண்ணு.
ஆ ஆ பண்ணு பண்ணு.
ம் ஆ ஆ எங்க கணத்தை போட்டுக்கோ,
சாமி நன்னா வை.
கணக்கு
கணத்தை போட்டுக்கோ. ஆ
அடி தங்கமே, கண்ணில் ஓத்திக்கணுமாமே.
கணத்துல கோவிந்தா கோவிந்தா போடு.
தாத்தா
அம்மாலாம் கோவிந்தா போடு,
கோவிந்தா.
கோவிந்தா போடு, கோவிந்தா போடு.
கோவிந்தா போடு.
தாத்தா.
தாத்தா மாதிரி இப்படி இப்படி.
மாமி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. அதனால வந்து இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறதுனால பண்ணிட்டு இருக்கா. கூடவே வசுவும் வந்து மணியெல்லாம் அடித்து நானும் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க எல்லாரும். அது மட்டும் இல்லை, எல்லோரும் தண்ணியெல்லாம் திறந்து விட்டு ஒரே அமக்கலம் பண்ணியிருப்பா, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எல்லோரும் ரொம்ப நாளாக vlog வீடியோவில் வசு காமிங்க, வசுவோட சேட்டையெல்லாம் காமிங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இதோட கண்டினியூஷன் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.